இப்போ ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியே இருக்குது. அது என்ன தகவல் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய அலுவலகத்தில் வந்து ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்களாம். விஜய் அவர்களுடைய வாகனம் இருக்கு இல்லையா, அந்த வாகனத்தில் வந்து மாலை, வாழைத்தார் இதெல்லாம் கட்டி ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது சாதாரண நேரத்தில் இவர் வந்து இந்த ஆயுத பூஜையை கொண்டாடி இருந்தாருன்னா யாருமே எதுவுமே கேட்டிருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வந்து இந்த ஆயுத பூஜையை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் ரசிகர்களுக்கே நிறைய பேருக்கு வந்து என்னடா இவர் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, ஆனால் இவர் வந்து அஞ்சாவது நாளே ஆயுத பூஜை கொண்டாடுறாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் விமர்சனம் பண்ணுறதை பார்க்க முடியுது. இந்த செய்தியோட comment செக்ஷனை நம்ம படித்து பார்த்தோம்னாலே தெரியுது விஜய் மேலே மக்கள் வந்து எவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். சரி, விஜய் அவர்கள் ஆயுத பூஜையை செலிப்ரேட் பண்ணி அவருடைய வாகனம், அதாவது அந்த பஸ்ஸு அப்புறம் வேனு இதுக்கெல்லாம் வந்து மாலையெல்லாம் அணிவிச்சிருக்காங்களே, இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது பற்றி நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.